காலையிலேயே வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அப்போது திடீர்னு ஒரு பெரிய வெடி சத்தத்தோட வீட்டில் அதிர்வும் உருவாயிடுச்சு.
எத்தனை குச்சி வச்சு வெடிச்சீங்க? எத்தனை வச்சிருந்தீங்க?
என்னதுன்னு தெரியாமல் சரி இது ஏற்கனவே நடக்கிறது தான் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தோம்.
வேஸ்டா இருக்கு. அதுக்கு முன்னறிவிப்பு இல்லாம வெடிப்பீங்களா?
என்ன காரணம்னா, இந்த பக்கத்துலலாம் ஃபேக்ட்ரி இருக்குங்கிறதுனால மண் போகும், கல் போகும், இந்த மாதிரி நிறைய லாரிகள் கொண்டு போகிறதுனால ஏதாவது டயர் வெடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
கலெக்டர் சொல்லியிருந்தாங்களா? சரி சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட சொல்லியிருப்பீங்க, அங்க மக்கள்கிட்ட சொல்றது இல்லையா? அங்க எல்லாம் அலண்டு போய் நிக்கிறாங்க தெரியுமா? எப்படி சொல்லியிருப்பீங்க?
ஏற்கனவே இதெல்லாம் நடக்கிற சம்பவம் தான் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அசால்ட்டாக தான் இருந்தோம்.
டிஎஸ்பி எல்லாம் சொல்லியிருப்பீங்க.
ஆனால் திரும்ப திரும்ப வெடி பொருட்கள் வெடிச்சிட்டே இருந்துச்சு.
எங்கன்னா டிஎஸ்பி வந்து என்ன அவங்க ஆள் போட்டிருக்காங்களா, இங்க போலீஸ்காரங்க போட்டிருக்காங்களா, இங்க இந்த பக்கத்துல போகாதீங்கன்னு போட்டிருக்காங்களா?
என்ன அதுன்ட்டு வெளில போய் பார்த்தா ஒரே புகை மூட்டம். போயிட்டு ஒரு எங்கன்னா ஒரு எங்கள் வீட்டில் இருந்து ஒரு 500 மீட்டர் தூரம் தான்.
அது எப்படி நீங்க சொல்லாம கொள்ளாம எப்படி நீங்க முடிஞ்சிருச்சுன்னா அதெல்லாம் இது எப்படி சார் எல்லாம் அலண்டு போய் நிக்கிறாங்க.
அங்கே வந்து மைன்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் மைன்ஸ் தான். சிமெண்ட்டு தொழிற்சாலை பக்கத்தில் இருக்குது. அதுலேருந்து அந்த சுண்ணாம்புக்கல் பாறை தோண்டுவாங்க பார்த்தீங்களா, பாறை அந்த சுண்ணாம்புக்கல் எடுக்கிறதுக்கு ஏற்கனவே வச்ச டெட்டானைட் அப்படிங்கிற ஒரு வெடிபொருள் ஏற்கனவே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருக்காங்க.
அங்க எல்லாம் அலண்டு போய் நின்றுட்டு இருக்குது. நீங்க பாட்டி உங்க இஷ்டத்துக்கு வச்சுக்கிட்டு இது வெடிச்சிட்டு இருக்கீங்களே, முன்னாடியே சொல்றது கிடையாதா?
அதுக்கப்புறமா இங்கே ஊர் வீடுகள்லாம் இருக்கிறதுனால அது வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கியாச்சு. இங்கே வெடிபொருள் வைக்கக்கூடாது, வெடிக்கக்கூடாது அப்படின்ட்டு கவர்மெண்ட்லேயே ஸ்டே ஆர்டர் வாங்கினதுனால என்ன பண்ணிட்டாங்க, அதனால தான் நான் கூட இடம் வாங்கி வீடு கட்ட ஆரம்பித்தது.
தெருவே அங்க எப்படி இருக்குது தெரியுமா? அது ஓகே சார், நீங்க முன்னாடி அறிவிச்சிருக்கீங்களா? சொல்லுங்க, நீங்க இது பண்ணிருக்கீங்களா? முன்னறிவிப்பு இல்லாம அங்க போய் பாருங்க. ஒண்ணும் இல்லை, நீங்க அங்க சின்ன குழந்தைங்க எடுங்க, நான் டிடி எடுத்து தான் நீங்க எடுங்க, நானும் எடுக்கிறேன்.
திடீர்னு அதிர்வலை உருவானதும் நாங்கள் எல்லாருமே பயந்து போயிட்டு திரும்ப அங்கே போனோம். அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு நான் தான் போனேன். போயிட்டு ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது வந்து நாங்கள் ஏற்கனவே ஆர்டர் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
முடிஞ்சு போச்சுனாலும் முன்னறிவிப்பு இல்லாம அங்க போய் பாருங்க சார். எல்லா பிள்ளைங்களும் பாருங்க, அந்த ஆடு மாடுலாம் பாருங்க, எல்லாம் அலண்டு போய் நிக்குது.
பர்மிஷன் வாங்கியிருக்கோம், கலெக்டர்கிட்ட எல்லாத்தையுமே வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, எல்லாருக்கிட்டையும் வாங்கினது தப்பு கிடையாது, நீங்கள் அந்த வெடிபொருளை அழிக்கிறதும்
ஆ சரி.
நீங்க செஞ்சது தப்பே கிடையாது சார்.
தப்பு கிடையாது, ஆனால் மக்கள்கிட்ட எப்படி நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சொல்லாமல் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கிறதான் ஒரு கேள்வியே எழுந்தது.
ஒரு நிமிஷம், செஞ்சது தப்பு கிடையாது. என்ன சொல்றோம், மக்கள் இருக்காங்க, குழந்தைங்க இருக்குது, இங்க இருக்குது வீடு எவ்வளவு தூரத்துல இருக்கு, கொஞ்சம் வயசானவங்க ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கோம்.
என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பக்கத்துலலாம் ஃபஸ்ட்டு வெடிக்கும் போதே நிறைய பேருக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு.
போட்டோ நான் 3 வாட்டி அடிச்ச போட்டாலாம் எடுத்து வச்சிருக்கோம்.
வயசானவங்களுக்கு கொஞ்சம் கில்ட்டி ஃபீலிங். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தவங்க திடீர்னு கீழே விழுந்துட்டாங்க.
இப்போ ஒன்றும் இல்லைண்ணா. இப்போ நம்ம போய் திருப்பி நாங்கள் ஒன்றும் போனால் நம்மளாம் கலெக்டர் போக
அந்த அளவுக்கு அவங்களுக்கே ரொம்ப ஒரு ஃபால்ட் ஆகிடுச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது இங்கெல்லாம் ஆடு மாடுகள்லாம் ரொம்ப அப்படியே கில்ட்டி ஃபீல்னஸில் ரொம்ப பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் அழுக நிற்கவே இல்லை, ஒரே பரபரப்பானதும். அதுவும் இல்லாமல் வீடுகள்லாம் நிறைய
சரி ஓகே, சரி ஓகே.
முன்னறிவிப்பு இல்லாம செஞ்சதுதான் தப்பு.
அதிர்வலையை உண்டாக்குனதும் போயிட்டு போராட்டமே பண்ணுற அளவுக்கு வந்துச்சு.
நீங்க ஜெலட்டின் அந்த இதை அழிச்சது தப்பே கிடையாது. ஆனா முன்னறிவிப்போட நீங்க செஞ்சிருக்கணும்.
அதுக்கப்புறமா போய் பேசும்போது தான் தெரிஞ்சுது, இது வந்து நாங்கள் அழித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இல்லாட்டினா அங்க ஒருத்தவங்க என்ன ஆவறது?
என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி முன்னெச்சரிக்கை இல்லாமல் எப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சண்டை போட்டுட்டு பேசிட்டு வந்தோம்.
போட்டோ எடுத்து வச்சிருக்கோம். அப்படியே இவரு வச்சாரு, பிரச்சனை ஆகும்.
இதுக்கு மேலே முடிஞ்சு போயிடுச்சு, இதுக்கு மேலே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நீங்களே சொல்லுங்க, மக்களுக்கு தான் பிரச்சனை ஆகும். ஓகேண்ணா ஓகேண்ணா, நான் அதான் சரிண்ணா. சரி, இல்லை இல்லை, அழிக்கிறது உங்க வெடிப்பு தான் அந்த நிலத்தை
எந்த ஒரு பேரிடர் வந்ததுனாலும் அந்த பேரிடர் வந்து இயற்கை பேரிடராக இருந்தால் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. மனுஷங்க அதை ஒரு வெடிபொருளை
கவர்மெண்ட்ல
வெடி
அழிக்கிறாங்க, ஒரு விஷயத்தை
அழிக்கிறதானே, அதுக்காக தான்
வைக்கல, ஜெலட்டின் குச்சி முன்னாடி வச்சிருந்ததை
செய்கிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி
நாங்கெல்லாம் போய் நான் போயிட்டு
அழிச்சிட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
மக்கள்கிட்ட அவங்க சொல்லியிருக்கணும். அதை சொல்லாமல் விட்டது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.
ஆ ஆ ஓ
முடிஞ்சு போனது அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் வந்தது.
வெடிப்பே விடுதா? அப்ப நிலமே வெடிப்பு விடும்போது அப்ப வீடு அதிருமா அதிராதா?
சரி, நமக்கும் கொஞ்சம் நல்லது செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்.
கொஞ்சம் நீங்களே இப்ப சொல்லுங்க.
ஆனாலும் இது மிகப்பெரிய தப்பு என்னென்னா, மக்கள் எவ்வளவோ ஒரு நோயாளிகள்லாம் இருப்பாங்க, அவங்களோட உயிரே போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது.
அது நீங்க உங்களுக்கு பழக்கமா இருக்கும், நீங்க சொல்லுவீங்க.
இது போல் இன்னொரு தடவை எந்த ஒரு பேரிடர் வந்ததுனாலும் அதை முன்னாடி நம்ம செய்கிறோன்னா அதை
இங்க நாங்க மாடியில இருக்கோம், அப்படியே அதிருது, வீடு அதிருது.
டிவி போட்டுருந்த பாருங்க, உடனே
மக்கள்கிட்ட சொல்லுங்கள். அதுதான்
நீங்க
முடியாண்டானுங்க.
ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயம்.
என்ன சொல்லியிருக்கணும்?
வெளியே எல்லாருமே வீடு விட்டு வெளியே விடான்ட்டான்.
முன்னறிவிப்போட செஞ்சிருந்தாக்கா நாங்க அதுக்கான
அது ஒரு ஒரு இது முன்னாடி எச்சரிக்கையா சொல்லியிருந்தாங்கன்னா கொஞ்சம்.
அதுக்கப்புறமா இவர் தான் எல்லாரையும் பேசி இந்த மாதிரி இனிமேல் இல்லை,
நல்லா வாசத்தை வெடி சத்தத்தை கேட்டு தூக்கி போடுது பாரு, இது மாதிரி சுத்து மாதிரி வந்துடுது.
பர்மிஷன் கேட்டீங்களாண்ணா இருக்கு?
வெடிப்பொருள் இருந்ததை நாங்கள் அழித்தோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே பேசுனது என்னென்னா, சொல்லாமல்
ஆர்டர் காட்டுங்களா சார்? நீங்கள் ஆர்டர் காட்டுங்க பார்க்கலாம்.
தேவையில்லாம
விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னதுனால இவர் ஆமாம் அது தப்பு தான்,
தேவையில்லாமலா? இது எப்படி தேவையில்லாம இருக்கும்? இது எப்படி தேவையில்லாம இருக்கும்?
ஆர்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்டர் கவர்மெண்ட் கலெக்டர் எல்லாம் அரியலூர் கலெக்டர் சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு, டிஎஸ்பி சார் இன்ஃபார்ம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஆள் அனுப்பிச்சிருக்காங்க, அவங்க செய்கிறாங்க.
இனிமேல் அந்த மாதிரி வராது அப்படின்னு சொல்லிட்டாரு. இதனால் எவ்வளோ பாதிப்பு தெரியுமா? இந்த பக்கத்தில் இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு காலையிலேயே ஒரு பரபரப்பான சூழ்நிலை உருவாயிடுச்சு.
அப்போ யார் வேணாலும் எது வேணாலும் பண்ணலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு முடிச்சுட்டாங்க.
இரு இரு இரு. அது அண்ணன் நம்மளுக்கு முக்கியமான நம்ம ஆளுங்க அவரு.
இந்த முடிஞ்ச கதையை நீ முடிஞ்ச கதையை மாதிரி பேச வேணாம்.
இல்லை, அவர் சொல்றாருல.
இனிமேலுக்கு ஏதாவது உங்களுக்கு செய்கிற இருந்தா நீ பேசுங்க, உண்மைதான்.
அப்போ முன்னாடி செஞ்சதுக்கு என்ன சார் பண்ணுறது?
இதை கேளுங்க,
அங்கே எல்லாம் அதிர்ந்து போய் அங்கே எல்லாம் மயக்கம் போட்டு கிடக்குறாங்களே. அவங்களுக்கு இவங்க சொல்கிறது கேளுங்க ஒரு நிமிஷம். நீங்கள் அவங்களுக்கு பதில் சொல்லுங்கள், வேறு ஒன்றும் வேண்டாம்.
நாங்களாம் சொல்லிட்டோம்மா, நீங்க பேசுறது தப்பு.
சின்ன குழந்தைங்களாம் அழுதுகிட்டு இருக்கு, ஆடு மாடுலாம் அலண்டு போய் நிற்கிது.
என்ன
தப்பா? எப்படி சார் தப்பாவும்?
இந்த காட்டுல முயல் எத்தனை முயல்ங்கிறது நான் அன்னைக்கு தான் பார்த்தேன்.
எப்படி தப்பாவும்?
என்ன சரி,
இந்த வெடி சத்தத்துல இந்த பொந்து புதாரில் இருந்துட்டு ஒரு 6-7 மொசை அங்கேருந்து அங்கம்மா அங்கே உங்க வீட்டு சைடே ஓடியாந்துருது.
எப்படி தப்பாவும்? தப்புங்கிறீங்க, ஈஸியாக சொல்கிறீங்க. உங்களுக்கு என்ன, பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். உங்கள் வீடு என்ன ஊர் சார்? நீங்கள் என்ன ஊர்?
நான் கொல்லவரம் தான், கொல்லபுரம் தான்.
ஆ, கொல்லாபுரமா?
இல்லை, இங்கே தான் நம்ம இங்கே தான் அரியலூர் தான் அவரு நம்மளுக்கு.
பாத்துருக்கேன் அவரை, எங்க பாத்துருக்கேன்.
கொல்லாபுரத்தில் இருந்துக்கிட்டு நீங்களே ஒரு ஒரு இது இல்லாமல், ஒரு முன்னெச்சரிக்கை இல்லாமல் நீங்கள் இது பண்ணுறீங்க. உங்கள் வீட்டில் சொல்லியிருப்பீங்க, மற்றவங்களுக்கு தெரியும்ல.
அதெல்லாம் கவர்மெண்ட் ஒர்க்குமா, 2 தடவை செஞ்சுட்டாங்களா, அதை நான் போயிட்டு கம்மியாக வச்சு செய்யுங்கன்னு சொல்லிட்டு முடிஞ்சு போச்சு சார். அது நீ சும்மா
ஐயோ பயவெல்லாம் ஆழ்ந்து கத்துறானோ.
இங்க பாருங்க, என்ன பல்லகாரிலேருந்துலாம் வர மாட்டேங்குண்ணா.
எல்லாம் கூட்டம் அங்கே கூடுறாங்க, அங்கே கூட்டம் கூடுறாங்க. அங்கே நானாவது சவுண்டு கேட்டு தான் வந்தேன், வந்து பார்த்தேன்.
என்ன என்னாச்சு?
ஆனால் கடைசியில் பார்த்தா அங்கே எல்லாம் ஏகப்பட்ட பிரளயமே நடந்துக்கிட்டு இருக்குதாங்க.
அதே என்ன ஏன்னா
ஈஸியாக நீங்கள் சொல்கிறீங்க.
ஒண்ணு வீட்டுக்கு ஒன்றும் ஆகாது.
பல்லகாரியில் பசங்களாம் பயந்துட்டாங்களாம்.
அந்த சத்தத்துல டக்குன்னு ஒருத்தன் ஹார்ட் பேஷண்ட் வந்தா என்ன பண்றது?
பசங்க அப்படியே அழுறானோ.
ஆமாம்.
நான் ஸ்கூலுக்கு போவாங்கிறான்.
எவ்வளோ பேர் இருக்காங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க, எதையாவது கொஞ்சம் நினச்சி பார்த்துருப்பீங்களா நீங்கள்?
இப்போ மல்லு கட்டி போய் மல்லு கட்டி கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வரேன்.
ஏன்னா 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 இது ஒன்றும் வைக்கிறதா இருந்தால் நீங்கள்
கொஞ்சமாவது நினச்சிருப்பீங்களா யாராவது?
இல்லை இல்லை இல்லை
ஒன்றும் தெரியாத ஆள் இல்லைண்ணா. எனக்கு தெரியும் உங்களை பற்றி.
ம்
அவங்கள்ட்ட சொல்லுங்கண்ணா. இல்லைன்னா நாங்கள் வெறும் போராட்டம் பண்ணாலும் பண்ணிவிடுறோம், பெரிய போராட்டம் பண்ணிவிடுறோம்.
ஏன் ஏன் நான் உங்கள்கிட்ட உண்மையாக சொல்ல மாட்டேனா?
ஆ ஆ சரிண்ணா, சரிண்ணா. நீங்கள் கொஞ்சம்.
வாங்க நேரில்.
முன்னெச்சரிக்கை கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டா கொஞ்சம் வெடி வைக்க போறாங்கன்னு கொஞ்சம் மனதைரியமா இருக்கும்ல.
ஆ, ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன பிள்ளைங்கள ஊருக்கு அனுப்பி விடுவாங்க, அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு அனுப்பி விட்ருவாங்க, பயம் இல்லாமல் இருக்கும்.
பண்ணலாம். இருந்தா கூட.